நெட்ஃப்ளிக்ஸில் மூணு அதர் லாங்குவேஜ் படங்கள் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கோடைய வந்திருக்கு. அந்த படங்கள் Japanese movie Bullet Train Explosion, Bollywood movie Jewel Thief, Hollywood movie Havoc. ஒவ்வொரு படமும் எனக்கு எப்படி இருந்ததுன்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல்ல Havoc படம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். ட்ரக் மாஃபியா தலைவன், அவனுடைய பாடி கார்ட்ஸ், கூட்டாளின்னு ஒன்பது பேர் ஒரு ரூமில் பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தலைவனை பார்க்க ரெண்டு பேர் உள்ளே வராங்க. எதுக்காகனா ஏகப்பட்ட போதைப் பொருட்களை ஒப்படைக்க வந்திருக்காங்க. இந்த டைம்னு பார்த்து துப்பாக்கி சூடு உள்ளே நடக்க ட்ரக் மாஃபியா தலைவன் இறந்துடுறான். இவனுடைய இறப்புக்கு காரணம் உள்ளே வந்து அந்த ரெண்டு பேரை தான் இருக்கணும்னு தலைவனுடைய அம்மா வெறிகுண்டு ரெண்டு பேரையும் தேடுறாங்க. இதே சமயம் அந்த ரெண்டு பேரையும் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு நம்ம ஹீரோ கிளம்புறங்கிறாரு. இப்போ அந்த துப்பாக்கி சூடு நடத்தியது யாரு, வில்லிக்கிட்ட இருந்து ரெண்டு பேரையும் ஹீரோ காப்பாற்றினாராங்கிறது தான் கிளைமேக்ஸ். படத்தில் ட்ராமாவே கிடையாது, படம் முழுக்க கொலை குத்து தான். த்ரில் பக்கம் வந்தோம்னா படம் முழுக்கவே த்ரில் அண்ட் ஆக்ஷன் தாங்க. லென்த்தியான நான்கு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது, சிங்கிள் ஷாட்ஸ் சீன்ஸும் இருக்குது. ஸோ ஆக்ஷன் விரும்பிகளுக்கு இந்த படமே பிடிக்கும். நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ஹீரோ கேரக்டராக ஸ்ட்ராங்காகவே இல்லை. ரெண்டாவது திகட்ட திகட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. ப்ளஸ் எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் படத்தில் கிடையாது. அடுத்து புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷன் படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பேசஞ்சர்ஸை ஏற்றிக்கிட்டு ஒரு புல்லட் ட்ரெயின் செம்ம ஸ்பீடாக போய்கிட்டு இருக்க. திடீர்னு ஒரு நபர் கால் பண்ணி நூறு கிலோமீட்டர் ஸ்பீடுக்கும் கம்மியாக ட்ரெயின் போகுச்சுன்னா உள்ளே வச்சிருக்க பாம் வெடிச்சிரும்னு மிரட்டல் விட, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உள்ளே பயணித்த பேசஞ்சர்ஸும் க்ரூ மெம்பர்ஸும் எப்படி தப்பிச்சாங்கங்கிறது தான் கிளைமேக்ஸு. படத்துடைய பாசிட்டிவ்ஸ்னு எடுத்துக்கிட்டால் கதைகளம் அண்ட் கேமரா ஒர்க்கு ரெண்டுமே சூப்பராக இருந்ததுங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா த்ரில் அண்ட் எமோஷன்ஸ் ரெண்டும் பெருசாக ஒர்க் ஆகலை. டெக்னிக்கலாக படம் நல்லா வந்திருக்கு, வேணால் ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Jewel Thief படம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். விலை உயர்ந்த ஒரு வைரத்தை திருட வில்லனும் ஹீரோவும் சேர்ந்து கிளம்புறாங்க. கடைசியில் அந்த வைரத்தை திருடினாங்களாங்கிறது தான் கிளைமேக்ஸு. திரைக்கதையில் புதுசாக எதுவுமே இவங்க ட்ரை பண்ணல. ஹீரோயின் தேவையே இல்லாதது. ஹீரோ மெனக்கெட்டு நடித்த மாதிரியே தெரியல, மேம்போக்காக வந்து நடிச்சிட்டு போயிருக்காரு. பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தா வில்லன் லுக் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. எடுத்துக்கிட்ட கதைகளம் நல்லா இருந்தது. மற்றபடி எதுவும் இம்ப்ரெசிவாக இல்லை. மொத்தத்தில் இந்த மூன்று படங்களில் Havoc படத்தை தாராளமாக பார்க்கலாங்க. மற்ற ரெண்டு படங்களுமே டீசன்ட் டு எபோவ் ஆவரேஜ் படங்கள் தான்.